அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் வீட்டின் தென்கிழக்கு பகுதி பற்றி பார்க்க போகிறோம். இது வாஸ்து பற்றிய பதிவாகும். வீட்டின் தென்கிழக்கு பகுதியின் அதிபதி அக்னி பகவான் ஆவார். தென்கிழக்கு மூலையை அக்னி மூலை என்றும் கூறலாம். இந்த தென்கிழக்கு பகுதியான அக்னி மூலையில் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் அதிகம் உள்ளது. அக்னி மூலையில் நாம் என்னென்ன வைக்கக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். அக்னி மூலையானது வளைந்து இருக்கக்கூடாது, கிணறுகள் அமைக்கக்கூடாது. தென்கிழக்கு பகுதியான அக்னி மூலை வடகிழக்கு மூலையை விட தாழ்ந்து இருக்கக்கூடாது. அக்னி மூலையானது தென்மேற்கு மூலையை விட உயர்ந்து இருக்கக்கூடாது. அதாவது வாயு மூலையை விட அக்னி மூலை தாழ்ந்து இருக்கக்கூடாது. அதே இது கன்னி மூலையை விட அக்னி மூலை உயர்ந்தும் இருக்கக்கூடாது. அக்னி மூலையில் குளிக்கும் அறை, கழிப்பிடம் அமைக்கக்கூடாது. படுக்கை அறை அமைக்கக்கூடாது. இந்த தென்மேற்கு மூலை வளைந்திருப்பது, கிணறுகள் இருப்பது, அக்னி மூலை வாயு மூலையை விட தாழ்ந்திருப்பது, அக்னி மூலை கன்னி மூலையை விட உயர்ந்திருப்பது, அக்னி மூலையில் படுக்கறை அமைத்தல், கழிவறை அமைத்தல் போன்றவை நாம் செய்யும் வாஸ்து குற்றங்களாகும். அக்னி மூலையில் வாஸ்து குற்றம் இருந்தால் என்ன செய்யும் என்பதை பற்றி பார்ப்போம். அக்னி மூலையில் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் அதிகம் உள்ளது. எனவே வீட்டில் பெண்களுக்கு அடிக்கடி ஏதாவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். அக்னியால் ஆபத்து நேரிடலாம். பணமானது வீணாக செலவழியக்கூடும். உடல் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். பெண்கள் மூலமாக கிடைக்கும் அனைத்து ஆதாயமும் தடை ஏற்படும். இது வாஸ்து பற்றிய தகவலாகும். வாஸ்து குற்றம் இருந்தால் ஜாதகம் மூலமாகவே கண்டறியலாம். ஒருவரின் சுய ஜாதகமே அவருக்கு நூறு சதவீதம் பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.